அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்திற்குரிய சிம்ம ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்க்க போகிறோம். அதாவது சரியாக 33 வருடத்திற்கு பிறகு கார்த்திகை மாதத்தில் நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதில் பெரும்பாலும் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிரடி மாற்றங்கள் ஏற்படலாம். இந்த காலத்தில் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய கலகத்தின் காரணமாக உடன் பிறந்தவர்களை பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக சிந்தித்து செயல்பட பாருங்க. எக்காரணத்தை கொண்டும் தலைகணமோ ஆணவமோ இருக்கவே கூடாது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். உடல் ஆரோக்கியம் பற்றி நீங்கள் அதிகமாக கவலைப்பட வேண்டாம். இந்த காலத்தில் கடந்த காலத்தை விட இந்த காலத்தில் உடல்நிலை சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் குடும்பத்தாரின், அதாவது தாய் தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதீத கவனத்தை செலுத்துவது அவசியம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எல்லா வகைகள்லையுமே நன்மை உண்டாகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியதாக இருக்குங்க. தினமும் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அவ்வாறு செய்யக்கூடிய பட்சத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை எளிமையாக உங்களால் சமாளிக்க முடியும். பொருளாதார ரீதியாக ஏற்ற இறக்கமான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியங்க. எது தேவையோ எது அத்தியாவசியமோ அதற்குரிய செலவினங்களை பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன இடையூறுகள், சின்ன சின்ன பண தட்டுப்பாடு ஏற்படலாம். இது மிகப்பெரிய அளவுலையும் ஒரு சிலருக்கு பண திண்டாட்டம் உருவாகலாம். திடீர் பண நெருக்கடியையும் அது ஏற்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. உத்தியோகம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்து காணப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருங்க. உயரதிகாரிகளிடத்துல பகைத்து கொள்ளவோ அவர்களிடத்துல கோபத்தை காண்பிக்கவோ வேண்டாங்க. அது தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சாதகமான நிலை அப்படின்னு தான் சொல்லணும். பெண்களுக்கு இந்த காலம் அவர்கள் விரும்பிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் மின்சாதன பொருட்கள், ரொம்ப நாள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு சில பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்பு பெண்களுக்கு உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது, உங்களுடைய கனவுகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம். கல்வி ரீதியாக நீங்கள் வெளியூர், வெளிமாநிலம், அப்படி இல்லைன்னா வெளிநாட்டிற்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. போட்டி தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். மற்றபடி பெரிய அளவில் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காதுங்க. அரசு தேர்வு எழுதுபவர்களுக்கு சுபிக்ஷம் உண்டாகக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. கண்டிப்பாக தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுன்னு சொல்லலாம். இருப்பினும் பயணங்களின் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகலாம். அதே மாதிரி பயணத்தின் போது உடைமைகளையும் பத்திரமாக வைத்து கொள்ளுங்க, பாதுகாப்பாக வைத்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா களவு போகவோ நஷ்டம் ஏற்படவோ துளைந்து போகவோ வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனசாட்சிப்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. யார் பேச்சையும் கேட்காம, யாருடைய அறிவுறுத்தலின்படி நடக்காம, உங்களுடைய மனசாட்சிப்படி உங்களுக்கு எது சரி எது தவறு அப்படிங்கிறது படுகிறதோ அதற்கு ஏற்றவாறு நீங்கள் நடப்பது முக்கியம். அதே மாதிரி தீர ஆலோசனை பண்ணி சிந்தித்து செயல்பட பாருங்க. சுயநலத்தோடு நடந்து கொள்ளாமல் பொதுநலத்தோடு நடந்து கொள்ள வேண்டியதும் பொதுநலத்தோடு சிந்திக்க வேண்டியதும் அதி உத்தமமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஓரளவுக்கு சாத்தியப்படும் அப்படின்னாலும் கூட கொஞ்சம் சிக்கலான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பொருளாதாரம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பணவரவு என்னத்தான் இருந்தாலும் அதற்கு நிகரான செலவினங்கள் மற்றொரு புறம் வாட்டி வதைக்கத்தான் செய்யும். அதனால் ஆடம்பர செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. அனாவசியமாக மற்றவர்களுக்காக செலவு செய்வதை கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. அத்தியாவசிய செலவுகளை மேற்கொள்ளுங்க. குடும்பத்திற்காக செலவு செய்வது உத்தமமான விஷயம். அதற்காக ஆடம்பரமாக மற்றவர்களை கவரணும், மற்றவர்களுக்கு பெருமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆடம்பர செலவுகளை பண்ணாதீங்க. அது உங்களுக்கு திடீர் பண பற்றாக்குறையை ஏற்படுத்தலாம், இல்லை தேவையில்லாத சிக்கல்களையும் அது உருவாக்கலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் அப்படின்னு வரும் பொழுதும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே காணப்படுங்க. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாக பார்க்கும் பொழுது கால் கை வலி அதிகமாக வரலாம். ஒரு சிலருக்கு முதுகு வலி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது பெரும்பாலும் உங்களுக்கு வந்து சில சிக்கல்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தில் ஆரம்பிக்கும் போதும் வந்து உருவாகத்தான் செய்யும். அது வந்து தவிர்க்க முடியாத ஒன்றாக இருந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். சிந்தித்து செயல்படுங்க. திட்டமிட்டு செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் வந்து இந்த நேரம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கலவையான நிலைகளை உருவாக்குகிறது அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே வந்து திட்டமிடல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க.
அதே மாதிரி உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான நிலைகள் இருக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு மிகவும் ஒத்துழைப்புடன் நல்ல நட்புடன் பழகுவாங்க. அவர்கள் உங்களுடைய உழைப்பில் நிறைய உதவிகளும் செய்வாங்க. வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய நேரங்களில் அவர்களினுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் வேலையிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பெரிய அளவில் எந்த பாதிப்பும் இருக்க போகிறதில்ல. அது உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். இருப்பினும் வேலை பளு கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்க வாய்ப்புகள் வந்து கூடுதலாக இருக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதன் காரணமாக மற்றொரு மருத்துவ செலவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவ செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி திடீரென்று வேலை நிமித்தமாக வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள், அப்படி இல்லைன்னா தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. பகல் நேரங்களில் பயணங்களை மேற்கொள்ளலாம். அதிலும் தொலைதூர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. ட்ரைவ் பண்ணும்போது, அதாவது பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய பொருட்கள், பத்திரங்கள், ஆவணங்கள், என்ன மாதிரியான உடைமைகள், இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. ஏன்னா களவு போக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சிலருக்கு வந்து பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அதனால் வந்து கொஞ்சம் வந்து உங்களுடைய உடைமைகள் மீது எடுத்து செல்லக்கூடிய பொருட்கள் மீது அதிக கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அதே சமயம் வந்து வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் விரும்பிய வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. கடந்த சில நாட்களாக காலங்களாக வேலை இல்லாமல் தவித்து வந்த பலருக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து வேலைகள் கிடைக்க கூடுதலான வாய்ப்புகள் இருக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து உத்தியோகத்தில் சிலருக்கு வந்து சலுகைகள் கிடைக்கவும் வந்து வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பணிமாற்றம், பதவி உயர்வு, ப்ரமோஷன் இது மாதிரியான சலுகைகள் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க வந்து வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து குடும்ப விஷயத்தில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து குடும்பம் ரீதியாக, அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் சண்டை சச்சரவுடன் காணப்படுவீங்க. குடும்பத்தில் ஒரு நிம்மதி இன்மை இல்லாமல் இருக்கக்கூடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியதாக இருக்கும். ஏதேனும் விவாதங்கள், வாக்குவாதங்கள் வருகிறது அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. விவாதத்தை பெருசு பண்ணாமல் அனுசரித்து போங்க.